ஏதோ புத்தல் போல் வந்தீர்கள் அமருங்கள் அதாவது நன்றி மறவாமை ஒரு உதாரணம் சொல்லுங்கள் பார்ப்போம் ஏன் வாங்கின கடமை திருப்பி கொடுத்துட்டா அதுவும் ஒரு நன்றி தான் உமது பணத்தை கொடுத்து விடுகிறேன் ஐயா அதற்காக வேண்டி இதற்கு சொல்லுங்கள் முதல் இரண்டு அடிகளை பாடிவிட்டேன் கடைசி இரண்டடிகள் வரவே இல்லை பாடங்கள் பார்ப்போம் நன்றி கால் அந்நி என்று தரும் சொல் என வேண்டா இந்த இடத்தில் வந்து

தென்னை மரமானது அடிமரத்தில் வார்த்த தண்ணீரை தலைவழியாக இளநீராக கொடுக்கவில்லையா அதுதான் நன்றி என்ன அழகான மேற்கோள் வளரே மேற்கோள் பாட்டை விட நன்றாக இருக்கிறது

மனம் இருக்க வேண்டும் போதாது மட்டும் போதாது மாமலரால் பணம் மிக வேண்டும் பணம் இருந்தால் மட்டும் போதாது பணம் இருந்தால் மட்டும் போதாது ிருக்க வேண்டும் வரவிருக்க வேண்டும் நல்ல மரமுண்டா மாமலர மேனின்

வெள்ளை காவலை தொடர்த்த நிகழ்த்துவதும் வித்தனை ஹெசுவரும் சங்க இனிமே ஆத்தங்கர பிள்ளையா இருக்கு யார் அபிஷேகம் செய்ய போறாங்க யார் கூப்பாட போறாங்க ஏண்டி நான் செய்ய மாட்டேனா உனக்குதான் கல்யாணம் பேசுறாங்களே நல்லா மாப்ளையா கிடைச்சது கட்டி கொடுத்துருவாங்க அப்புறம் நீ புருஷனை கும்பிடவியா புள்ளையார கும்பிடுவியா என்ன எனக்கு கல்யாணம் பேசுறாங்களா அட ஒண்ணும் தெரியாத லாட்டமா கேக்குறா பாரு எனக்கு கல்யாணமா எனக்கு கல்யாணமா விநாயகர் பெருமானி எனக்கு கல்யாணமா செங்கேடி பா நெத்தி இருக்கு நீரும் கழுத்தில் மாலையும் தரித்து சர்தா அவ்வைக்கு பைத்தியம் முடிச்சு போச்சு அடியே வாங்கடி அவ வீட்டுல போய் சொல்லிடுவான் விநாயக பெருமானே தங்கள் திருவிளையாடத்தானா இது என் மனக்கலக்கத்தை நீக்கி எனக்கு நல்வழி காட்ட வந்தீர்களா ஐயனே இல்லற வாழ்வில் ஈடுபட்டு எல்லோரையும் போலத்தான் நானும் வாழ வேண்டுமா எடுத்த பிணவி பாயம் என எடுத்த பிறவி பாயம் என கருங்காய் ஏறம் பகதாதி காடுத்த பி ரவி பாயம் என கருங்க ையே செந்தமிழில் இன்சுவை கவிதை பாடும் திறமை உனக்கு அளித்துள்ளோம் நீ தமிழகமெங்கும் நடந்து மன்னருக்கும் மக்களுக்கும் அறிவு புகட்டி உலக மாந்தரின் வாழ்க்கையை செவ்வையாக்கி நீ பிறவி எடுத்த பயனை அடைவாய் அதுவே உனக்கு உரிய பணி பிறவியின் பயனை தின பிறவியின் பயனை தின பிரணவாகாரா பெருணா நருணான் பிறவியின் பயனை தின இரவாமரமே தருவானும் இரவா வரமே தருவானும் இங்கள் கலைந்தான் என்னையார் பொங்கடான் பிறவியின் பயனை தினம்